புத்தாண்டை முன்னிட்டு கிருஷ்ணகிரிஆர் சி பாத்திமா சர்ச் பங்கு குழு சார்பில் புத்தாண்டு முன்னிட்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மற்றும் கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவர் பரிதா நவாப் ஆகியவரை நேரில் சந்தித்து இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்கள். இனிய புத்தாண்டை முன்னிட்டு ஆர்சி பாத்திமா சர்ச் பங்கு குழு தலைவர், பங்கு குழு துணைத் தலைவர், இருதயம் செயலாளர் துரைராஜ், முன்னாள் தலைவர் அந்துவான், உதவி தந்தை பாதர் ரீகன் மற்றும் பங்கு குழு உறுப்பினர், நகரமன்ற உறுப்பினர் டாக்டர் சுரேஷ்குமார் அனைவரும் மற்றும் பங்கு குழு உறுப்பினர்கள், மாவட்ட சிறுபான்மை துணை அமைப்பாளர் பவர் ஜெயராஜ் மற்றும் அனைத்து பங்கு குழு உறுப்பினர்கள் சேர்ந்து இன்று கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மற்றும் கிருஷ்ணகிரி நகர மன்ற தலைவர் பரிதா நவாப் அவர்களையும் இன்று சந்தித்து புத்தாண்டை முன்னிட்டு இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்து.
தப்பு பண்ண மாட்டேன். வந்தவங்களுக்கு எல்லாரும் பண்ணி நான் வரேன். நான் அங்கே இன்னைக்கு எங்கள் முதலாளி.
வாங்க மேடம்.
இல்ல, அந்த அம்மா மேல ஒரு அந்த அம்மா மேல ஒரு ஃபெய்த், ரொம்ப அது என்னவோ ஒரு கிஃப்ட் மாதிரி ஒரு ஃபெய்த் இருக்கு நல்லா.
உண்மைதான்.
நல்லா வாங்க, welcome, கண்டிப்பா வரணும்.
ஓகே மேடம், சேர்மன் எங்க கவுன்சிலர்.
எங்கே பாருங்க சார்.
ஃபாதர் வாங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.